வணக்கம் நண்பர்களே, Envazhi cinema தளத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். Vidaamuyarchi படம் வெளியாகி இன்னைக்கு ஏழாவது நாள், ஒரு வாரம் ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த படத்தினுடைய ரிசல்ட் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். படம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுலையுமே இருக்குது. இந்த படம் இதுவரை வந்த தகவலின் அடிப்படையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக தான் பார்க்கப்படுது. இது தோல்வி படம்னோ அல்லது படுமோசமான படம் அப்படின்னோ சொல்ல முடியாது. ஏன்னா வசூல் ரீதியிலும் சரி, விமர்சன ரீதியிலும் சரி இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு, திருப்தியான வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டி பரவுது? சோஷியல் மீடியா முழுக்க நிறைய நெகட்டிவாக பரப்புகிறாங்க. யூடியூப்பில் நிறைய மீடியாக்காரர்கள் வந்து இந்த படத்தை பற்றி தப்பாக சொல்கிறாங்களே, அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையில் இந்த படம் பார்த்த ரசிகர்கள், அதுவும் குறிப்பாக அந்த முதல் நாளுக்கு பிறகு ஒரு நாள் கழித்து பார்த்தாங்க பாருங்கள், இவங்க எல்லாருமே ஆறாமற அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குது, ஒன்றும் இதில் இவங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு மோசமான விஷயம் ஒன்றும் இல்லை, இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்ற அந்த கருத்தை தான் வந்து பதிவு பண்ணுறாங்க. அதிலும் இந்த ஆறாவது நாள் படம் வெளியாகி ஆறாவது நாள் அந்த படம் பார்த்துட்டு வந்த ரசிகர்கள்கிட்ட சிலர் அந்த சில யூடியூப் சேனல்கள் போயிட்டு கருத்து கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு படத்தை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அல்லது அந்த படத்துக்கு எதிராக என்ன மாதிரியான ஒரு வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனால் இந்த நெகட்டிவிட்டிங்கிறது அதை தாண்டி வந்து ஒரு படம் Vidaamuyarchiன்ற படம் வந்து நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் அந்த கண்டென்ட்டு மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, சரியாக போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டி பரப்புகிறாங்க அப்படிங்கிறது முதல்ல அந்த காரணங்களை பார்த்துடலாம். நெகட்டிவிட்டி பரப்புறது அப்படின்னா சிலர் உண்மையிலேயே வந்து அவங்க எதிர்பார்த்து வந்து அவங்களுக்கு பிடிக்காம போய் அதனால் வந்து எதிர்க்கிறது சொல்கிற சொல்கிறாங்க. அது வந்து ஜென்யூனானது. ஏன்னா இப்போ இந்த மாதிரி அஜித் மாதிரி ஒரு பெரிய நடிகர், அதே போல் Magizh Thirumeni மாதிரி ஒரு ஸ்டைலிஷான இயக்குனர், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா மாசோட உச்சத்தை பார்க்கலாம். அதாவது பொழுதுபோக்கோட உச்சக்கட்ட காட்சிகளை வந்து இவங்க படம் பண்ணுவாங்க. அது வந்து நமக்கு வேற ஒரு அனுபவத்தை தரும் அப்படின்னு அவங்க நம்பியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகாதனுடைய விளைவு வந்து அவங்க இந்த படத்துக்கு எதிரான கருத்தை ப பதிவு பண்ணுறாங்க. எதிரான கருத்து மட்டும்தான். இன்னும் சிலர் வந்து அவங்க வந்து அஜித் ரசிகர்களாகவே இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து இது ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு நிறைவை தராமல் போயிருக்கும். ஏன்னா அவங்க நினச்சது வேற, ரெண்டு வருஷமாக நம்ம பார்க்காத அஜித்தை இதில் புதுசாக பார்க்கணும் அப்படின்னு அவங்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு சட்டிலான ஒரு ஸ்டோரி, அதே போல் ஒரு ஒரு இயல்பான மனிதனை காட்டுற ஒரு கேரக்டர் அது. அவர் அஜித் என்ற சூப்பர் ஹீரோவை காட்டாமல் அஜித்தையும் ஒரு சாதாரண கேரக்டராக வந்து காட்ட முடியும் அப்படின்னு எடுத்தது அது. அது வந்து அவங்களுக்கு நிறைவை தராமல் போயிருக்கலாம். இந்த ரெண்டு கேட்டகரியுமே வந்து ஜென்யூனானவங்க. ஏன்னா மனசில் இருக்கிறத சொல்கிறேன், எனக்கு படம் பார்த்துங்க எனக்கு பிடிக்கல, படம் பார்த்தா நான் நினச்ச மாதிரி இல்லை, இப்படி சொல்கிறது வேற. இதனால் படத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப எதிர்மறையாக இந்த படத்தை எப்படியாவது வந்து கவுத்தரணும், காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தான் அவங்களுக்கு. அந்த சிலர் வந்து அவங்களுடைய பர்பஸ் என்னன்னா, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லை அப்படின்னும் போது இந்த படத்துக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்கள் தங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஆதாயமாக அமையும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நினைப்பு. அது இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லணும்னா, இப்போ வந்து நம்ம திரையில் இருக்கிற நாயகர்களில் ரஜினியையோ அல்லது அஜித்தையோ அவங்களுக்கு எதிராக பேசும்போது கூடுதல் கவனம் கிடைக்குது. அவங்கள கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது பலரும் வந்து அவங்கள கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதில் ஒரு இப்போ ஒரு யூடியூபர்னா அதில் கூடுதலான பார்வைகள் கிடைக்குது. அந்த பார்வைகளின் அடிப்படையில் அவங்களுக்கு கூடுதலாக பணம் கிடைக்குது, வருவாய் வருது. ஸோ இப்போ ரஜினி, அஜித்து, சிவகார்த்திகேயன் மாதிரியான ஹீரோக்களை வந்து நீங்கள் போற்றி துதிப்பாடி பெருசாக கொண்டாடினா ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அதை வந்து அவங்களுக்கு தெரியுது. ஓகே, அவரை வந்து நீங்கள் ரஜினியை வந்து உயர்த்தி பேசி அல்லது அஜித்தை உயர்த்தி பேசி, இல்லை உயர்த்த கூட வேண்டாம், சாதாரணமாக நார்மலாக அவங்க இருக்கிறத அப்படியே வந்து நம்ம எந்த எதிர்மறை கருத்தும் பதிவு பண்ணாமல் இருக்கிறத இருக்கிற மாதிரி சொன்னால் கூட பெரிய அளவுக்கு ஆதாயம் வர்றதில்ல. அதனால் இவங்களை வந்து நம்ம ஆன்லைன் மீடியாக்களில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம எதிர்ப்போம், கடுமையாக விமர்சனம் பண்ணுவோம். இப்போ எப்படி சீமான் வந்து நம்ம பேசுறது எல்லாமே பொய் தான், நம்ம பேசுறது எல்லாமே தவறு தான், பெரியார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மகத்தான தலைவரை வந்து நம்ம இப்படி பேசக்கூடாதுதான் அப்படின்னு அவருக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சே தான் வந்து அவர் பெரியாரை தொடுறார். ஏன்னா பெரியாரை தொட்ட பிறகு பிரபலம் அதிகமாக கிடைக்குது, கூடுதல் கவனம் கிடைக்குது, எல்லாருமே இதை பத்தி பேசுறாங்க. இப்ப நீங்க மீடியா மொத்தத்தையும் பாருங்க, எல்லாருமே சீமானை பத்தி தான் பேசுறாங்க. திட்டுறாங்கன்றது வேற. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 சதவீதம் சீமானை மிக கடுமையாக கழுவி ஊத்துறாங்க. அவர் கூடவே இருக்கிற அந்த சில நடத்துகிற சேனல்களை தவிர மீதி எல்லாவற்றிலுமே சீமானுடைய வண்டவாளத்தை கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அதில் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா கூடுதல் கவனம் கிடைக்குது, இன்னும் பிரபலம் கிடைக்குது, யாரை பார்த்தாலும் நம்மளை பற்றியே பேசுகிறாங்கடா அப்படிங்கிற ஒரு நினைப்பு. அது அது ஒரு விதமான மனவியாதி. உண்மையிலே அது ஒரு விதமான மனவியாதி தான். அதாவது இந்த புகழ் போதைக்கு அடிமையான அந்த மனவியாதி அது. அந்த மாதிரி வியாதி உள்ள ஒரு சிலர் தான் தொடர்ச்சியாக இந்த Vidaamuyarchi படத்துக்கு கடுமையாக அந்த படத்தை எதிர்த்து பேசுகிறாங்க. அந்த படத்தின் இயக்குனரை கிழிச்சு தொங்குடுறாங்க, அஜித்தை பற்றி தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறாங்க. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இவர்களை பாராட்டுவதால் எந்த பலனும் கிடைப்பதில்லை.
இதை இந்த படத்தை பாராட்டு, ப்ரொமோட் பண்ணு, தூக்கி வச்சு கொண்டாடுன்னு சொல்லிட்டு யாரும் அவங்களுக்கு எதுவும் கொடுக்கல. அப்போ இயல்பாகவே என்ன ஆகுது, சரி இந்த படத்தை அடிச்சுனாக்கா அட்லீஸ்ட் வந்து நமக்கு வியூஸ் மூலமாக காசு வரும்ல, அதை செய்வோம் அப்படின்னு வந்து செய்கிறாங்க. இதுதான் முக்கியமான காரணம். அதே போல அஜித் தனிப்பட்ட முறையில் எந்த ரிப்போர்ட்டரையும் வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு பிரியாணி போட்டு கவர் கொடுத்து அந்த மாதிரி எதுவும் அவர் செய்யறதில்லை. அவருக்கு அந்த பழக்கமும் கிடையாது. ஆரம்ப நாளிலிருந்தே ஹானஸ்டா பத்திரிகையாளரை பார்க்கணுன்னா அஜித் எப்படி பார்ப்பாரு தெரியுமா? ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுவார் மாலை நேரத்தில். அந்த ப்ரெஸ் மீட்டில் போயிட்டு அவர் கூட யாரும் கேள்வி கேட்டு பதில் சொல்கிற அந்த கேள்வி பதில் ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது. சும்மா ஜாலியாக வந்து ஒரு ஃப்ரெண்டாக அவர் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி எல்லாரு கூடவும் பேசுவார், ஒருத்தரை கூட வந்து அவர் விட மாட்டார் அஜித். நான் வந்து அவருடைய அந்த மாதிரியான ப்ரெஸ் மீட்டுகள் பல ப்ரெஸ் மீட்டை நான் வந்து பங்கெடுத்திருக்கேன், அவர் கூட பேசியிருக்கேன், படம் எடுத்திருக்கேன். அவர் தோளில் கை போட்டு ரொம்ப அரவணைப்போட படம் எடுக்கிற அந்த பண்பெல்லாம் வந்து பல பேருக்கு இன்னைக்கு தெரியாது. ஏன்னா ஒரு டிகேட் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலே கடந்து போயிடுச்சு அவர் பத்திரிகையாளர்களை பார்த்தே. இதற்கிடையில் வந்து யாருக்குமே தெரியாது அவர் எப்படிப்பட்ட மனிதர், எப்படி வந்து ப்ரெஸ்ஸை அப்ரோச் பண்ணுவார், எப்படி அவங்களோட பழகுவாருன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த அஜித் வந்து அப்படி எல்லாரையும் வந்து வர வச்சு எல்லாரு கூடயும் பேசி எல்லோரும் எல்லோரையும் சமமாக நடத்துவார், தனக்கு சமமாக நடத்துவார். பத்திரிகையாளர் சந்திப்புகளில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா, நல்லா வந்து அவங்களுக்கு உபசரிப்பு நடந்ததா, அப்படி எல்லாரையும் கவனிச்சு போற ஒரு மனிதர் அஜித். இப்போ அண்மை காலத்தில் அதை அவர் செய்யறதில்லை. பட் மற்றவர்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்க குரூப் குரூப்பா தனித்தனியா சிலர் டார்கெட் பண்ணி கூப்பிட்டு அவங்களுக்கு தனியா கவனிப்புகள் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து உன்னோட அஜெண்டாவே இதான்பா, நீ போய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுறாங்க. இதுதான் இந்த நெகட்டிவிட்டி அஜித்துக்கு எதிராக மிக அதிகம் பரவுறதுக்கு காரணம் வந்து இதுதான். ரஜினியும் இதே தான், ரஜினியும் வந்து இதே மாதிரி தான். இவருக்கு அவர் முன்னோடி ஒரு வகையில ரஜினி. அதனால இவர்களை அதிகமாக தாக்குகிறார்கள் இந்த யூடியூபர்கள் அப்படின்னா அதற்கு இந்த காரணங்கள் தான். மற்றபடி வந்து அவர்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், அல்லது இந்த படம் இன்னும் சிறப்பாக வந்திருக்கணும், அல்லது இந்த நடிகர் இன்னும் நல்லா பண்ணணும் அல்லது மாறணும் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க இன்னும் இறங்கி வந்து எவ்வளவுதான் நல்லது பண்ணா கூட ரஜினி, அஜித் இவங்களை வந்து இவங்க திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, கடுமையா மிக கடுமையா விமர்சனம் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம இது இதை இதை புரிஞ்சுக்கிட்டாக்க இதை வந்து நீங்க கவனிக்காம விட்டுறீங்க. ஆனா நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க, நீங்க என்னன்னா பொதுவா பா இந்த யூடியூப் பார்வையாளர்களை சொல்ற நீங்க எல்லாம் என்னன்னா முதல்ல யார் திட்டுறானா யார் கடுமையா திட்டுறானா அந்த பதிவுகளை தான் போய் பாக்குறீங்க. அந்த பதிவுகள்ல தான் உங்க கவனம் போது அதைத்தான் நண்பர்களுக்கு ஷேர் பண்றீங்க, வாட்ஸ்அப் குழுக்களில் ஷேர் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா அவர்களை பற்றி இயல்பாக இருக்கிறத உள்ளதை உள்ளபடியே பேசுறாங்க பாருங்க, அவங்கள நீங்க கண்டுக்கிறது இல்லை. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை. அவங்க அதை நல்ல உங்க சைக்காலஜி, அதாவது பார்வையாளர்கள் சைக்காலஜியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நெகட்டிவிட்டியை வந்து பரப்பணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவங்கள போட்டு அடிக்கணும். அப்போதான் வந்து நமக்கு கூடுதல் புகழ் கிடைக்கும், கூடுதல் வருமானம் கிடைக்கும் அப்படின்ற முடிவில் வந்து அந்த முடிவில் தான் வந்து அவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க.